தயவு செய்து கேளுங்க ஐயா, கேளுங்க. அந்த ஒரு நாளாவது சுத்தமாக இருங்க ஐயா. தயவு செய்து பிடிவாதம் பண்ணாதீங்க. அமாவாசை காலம், கிரகண காலம், குளிச்சுட்டு பொறுப்புணர்வோடு இருங்க ஐயா, பொறுப்புணர்வோடு இருங்க. பிள்ளை குட்டிகளோட விளக்க பொருத்தி சாமியை கும்பிட்டு உட்காருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் இருக்கீங்க. உங்கள் உழைப்பும் உங்கள் மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய காலம் கிரகண காலம். இந்த சூரிய கிரகணத்தினுடைய சூதக்காலம் 12 மணி நேரத்திற்கு முன்பே தொடங்கிடும். சூதக்காலம்னு சொல்லுவாங்க. அதனால் 12 மணி நேரத்துக்கு ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங் ஆகிடும். அதனால் நீங்கள் எல்லோரும் அலர்ட் ஆர்வமாக இருக்க வேண்டும். அந்த நேரம் தயவுசெய்து வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் அதை ப்ரெசன்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை செஞ்சு ஏதோ கஷ்டப்படுறவன் மேலே எழுச்சி வந்துட்டாலே அதே பெரிய புண்ணியம். கிரகண காலத்தில் கிரகண தோஷ பரிகார நிவர்த்தி. கடன் கிரகணம் விட போகிற நேரத்தில் கடன் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ, அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, சாமானியர் முதல் கோமான் வரை பேங்கில் வரலாம், எவ்வளோ பெரிய கிராஃபில் கடன் வாங்கியிருந்தாலும் அந்த நேரத்தில் கடன் கிரகணம் விட போகிற ஒரு மணி நேரத்தில் யாருக்கு 1 லட்சம் வாங்கியிருக்க, ஒரு 5000 கொண்டு போய் பற்று வை, ஒரு நோட்டை போட்டு எழுதி. விபும் வேணுநாதம் சாந்தம் துறந்தம் ஸ்வயம் லீலையா கோபவீஷம் தனானாம் ஸ்வாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங். வணக்கம். என் அருமைக்குரியவர்களே, என் நெஞ்சத்தில் உள்ளவர்களே, உலகமெல்லாம் பரவி கிடக்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் அடியேன் மனம் மெய் மொழிகளால் உங்களை வணங்கி வழிபடுகின்றேன். நான் கற்றதை உங்களுக்கு தருவதில் நான் பரிமள சுகந்தத்தை அடைகின்றேன். சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் எப்படி நடைபெறுகிறது, எங்கு நடக்கும், நமக்கு தெரியுமா தெரியாதா என்கிற கேள்விகளெல்லாம் தாண்டி மனிதன் வாழ்வில் பல கஷ்டங்களில் இருந்து விடுதலை பெறவும் நல்வழி பெறவும் தன்னுடைய மன அமைதி, வாழ்வில் தூய்மை, ஆன்ம சந்தோஷம் அடைவதற்கு இந்த இயற்கை என்கிற பிரபஞ்சம், இறைவன் என்று சொல்லக்கூடியவன், அவரவர்கள் மதங்களில் உள்ள கடவுள்களை நினைந்து வணங்கி அவரவர் தாய் தந்தையரின் அன்பில் அரவணைப்பில் வாழ்ந்து உலகத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளோடு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இயற்கையோடு ஒத்து வாழ்வதுதான் சுகம். You are living balance in nature. அதனால் இயற்கைக்கு புறம்பாக இருக்க முடியாது.
மனித குலத்தை மிகச்சரியான பாதையில் கட்டமைக்க, மிகச்சரியான வழியில் பயணம் செய்ய கோடிக்கணக்கான மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாரும் ரொம்ப அருமையாக வழிவகுத்து தந்திருக்கிறார்கள். இந்த பூமியில் கடைக்கோடியில் வாழக்கூடிய ஒரு சிறு உயிரினம் கூட கஷ்டப்படக்கூடாது என்பதுதான் இறைவனுடைய நியதி. இறைவனுக்கு கஷ்டத்தை தருவதனால் அவருக்கு ஒன்றும் வந்துவிடப் போவதில்லை. என் அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, வயது வித்தியாசமில்லாமல் உங்கள் திருவடியிலே பணிகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சூரிய கிரகணம் நமக்கு வாழ்க்கையே கிரகணமாக தான் இருக்குது. எழுந்திருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது. எதையாவது எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். அப்போ வாழ்க்கையில் பொறுத்தளவில் சில விஷயங்களை நம்ம பின்பற்றினால் மட்டும்தான் வாழ்வு சிறப்பாக இருக்கிறது. பிறகு இந்த மாதிரி விஷயங்களை தவற விட்டுவிட்டால், கோட்டை விட்டுவிட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. சூரிய கிரகணம் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி, இப்போ அக்டோபர் 14, புரட்டாசி 17, சனிக்கிழமை அன்று அது அமாவாசை அன்றைக்கு நிகழ இருக்கிறது. இது இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம்னு சொல்கிறாங்க. அந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமை மகாலய அமாவாசையும் சேர்ந்து வருகிறது. இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் 14ஆம் தேதி இரவு 8:34 மணிக்கு தொடங்கி அன்னைக்கு இரவு 2:25 மணி வரையிலும் அதனுடைய தொடர்ச்சி இருக்கு. இப்போ ஒரு பம்பர் குழுக்கள்னு வச்சுக்கோமே, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு கஷ்டம் விலகினா போதும். ஆமாம், அந்த மாதிரி இந்த சூரிய கிரகணத்தினுடைய சூதக்காலம் 12 மணி நேரத்திற்கு முன்பே தொடங்கிடும். சூதக்காலம்னு சொல்லுவாங்க. அதனால் 12 மணி நேரத்துக்கு ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங் ஆகிடும். அதனால் நீங்கள் எல்லோரும் அலர்ட் ஆர்வமாக இருக்க வேண்டும். அந்த நேரம் தயவுசெய்து வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் அதை ப்ரெசன்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை செஞ்சு ஏதோ கஷ்டப்படுறவன் மேலே எழுச்சி வந்துட்டாலே அதே பெரிய புண்ணியம். கிரகண காலத்தில் கிரகண தோஷ பரிகார நிவர்த்தி, கடன் கிரகணம் விட போகிற நேரத்தில் கடன் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ, அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, சாமானியர் முதல் கோமான் வரை பேங்கில் வரலாம், எவ்வளோ பெரிய கிராஃபில் கடன் வாங்கியிருந்தாலும் அந்த நேரத்தில் கடன் கிரகணம் விட போகிற ஒரு மணி நேரத்தில் யாருக்கு 1 லட்சம் வாங்கியிருக்க, ஒரு 5000 கொண்டு போய் பற்று வை, ஒரு நோட்டை போட்டு எழுதி. 50 கோடி வாங்கியிருக்கிறியா, ஒரு 50 லட்சத்தை கொண்டு அங்கே கொண்டு போய் அந்த கடனை அடை வர வச்சு கொடுன்னு சொல்லு. ஒரு கால நேர வர்த்தமானத்தில் டைம் ஸ்பேஸ் ஆக்ஷன், இந்த நேரத்தில் சில செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு.
முதல்ல விரக்தி ஆகிறத விடுங்க. நான் சொல்றேன், இந்த கடன் கடன் முதல்ல கவலைப்பட்டீங்கன்னா அது பெரிய சுமையா இருக்கும். கடன் என்பது உங்களின் அதிர்ஷ்டம். 10 வருஷம் கழிச்சு வாங்க போற பணத்தை ஒவ்வொருத்தன் 10 லட்சம் கடன் வச்சிருக்கான், 20 லட்சம் கடன் வச்சிருக்கான். அது எப்படி வாங்கினாங்கிறதெல்லாம் அதை விட்டுரு. நான் என்ன கேட்கிறேன், உன்னுடைய வேல்யூ பிளஸ் கடன். நீ 10 லட்சம் வச்சிருக்கிய, 10 லட்சத்தை எத்தனை ஆண்டுகள் கழித்து சம்பாதித்து சேமித்து வச்சிருந்தா அந்த 10 லட்சம் வரும். அதை முன்னமே ஒருத்தன் கொடுக்குறான்னா அது எவ்வளவு பெரிய கெட்டிக்காரத்தனம். உன்னை நம்பி கொடுக்குறான், உன்னுடைய மதிப்பை நம்பி கொடுக்குறான், உன்னுடைய தன்மானத்தை நம்பி கொடுக்குறான். அதை ஏன் சுமையா கருதுறீங்க? ஏன் அதையே சுமைய? கடனை பற்றிய கவலை கொள்பவன் முட்டாள். கடனை பற்றி கவலைப்படுபவன் உண்மையிலேயே சொல்றேன், நீ உன்னையே கோடாலியால் வெட்டி சாய்த்துக் கொள்வது. கடன் உன்னை கொடுத்துருக்கான்னா உன்னுடைய மதிப்பின் உச்சபட்சம். அப்படியா, எனக்கு நான் தேவை, நான் வீடு கட்டணும், நான் ஒரு 10 வருஷம் கழிச்சு சம்பாரித்து அதிர்ஷ்டம் வந்து தேடி அப்புறமேலு வீடு கட்டணும் போது எனக்கு பயன்படாது. இப்போ ஒருத்தர் லோன் கொடுக்குறா, நான் இடம் வச்சுருக்கேன், அப்போ அந்த கடனை ஒருத்தர் முன்னமே கொடுத்துட்டான், இப்போ நான் சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம், இந்த வீட்டில் குடியிருக்கிறோம், எவ்வளோ சந்தோஷம், அச்சீவ்மெண்ட் எவ்வளோ கோலாக இருக்கும். பிள்ளை கல்யாணத்துக்கு கடன், நகையை வச்சு கடன். அப்போ என்ன பண்ணணும்? சந்தோஷத்தினால் தானே, ஒரு செயலை செய்வதனால் தானே. முன்ன வேறு பெத்தியாரிடத்திலிருந்து அவங்க என்ன சும்மா வச்சிருந்தாங்க, அவங்க உழைத்து சேர்த்த பணம். தயவு செய்து கடன் வாங்கியவர்கள் திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு மகிழ்ச்சியா இருங்க. பணம் வந்து உங்களிடத்தில் சேர்வதற்குரிய வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். அப்படி கடன் அடைக்க வேண்டுமானால் 1000 ரூபாய் வாங்கினா 100 ரூபாய் கொண்டு போய் கட்டு, கிரகணம் விடுற காலத்துல. புரியுதா? ஆகையினால இந்த கிரகண தோஷம் உள்ள நட்சத்திரங்கள், மற்ற நட்சத்திரக்காரங்கள்லாம் இருப்பாங்க. குறைந்தபட்சம் கிரகணத்திற்கு 4 மணி நேரம் முன்னதாகவே முதல்ல சாப்பிட்டு முடிச்சிடணும், உணவருந்தி விடணும். கிரகண காலத்தில் குளித்து விட்டு காயத்ரி மந்திரத்தையோ அல்லது அவர் அவர்களுக்கு தெரிந்த கந்த சஷ்டி கவசம், விநாயகர் அகவல், வேத பாராயணம், உனக்கு என்ன வருமோ சொல்லு, முருகா முருகான்னு சொல்லு. நீ கிறிஸ்டினா சர்ச்சில் போய் பைபிள் தொழு, பைபிளை வாசி வாசி. இஸ்லாமியரா குர்ஆனை ஓது, என்னென்ன வேதம் இருக்க ஓது, கேசட்டை போட்டு கேட்டுட்டு அப்படியே உட்காரு.
அட உக்காரியா, உக்காந்தா தான் ஏன் நல்லது நடக்கும். சும்மா போட்டுக்கிட்டு இப்படியே உழண்டுக்கிட்டே கிடக்குறீங்க. போகணும், திட்டமிடுதல், திட்டமிடுங்க. கிரகணம் முடிய போத நடக்கிறது தாயே சொல்றேன். என் அருமை சகோதர சகோதரிகளே, மாமன் மைத்துனர்களே, தாய் தந்தையர்களே, எனக்கு வயசானவங்க அண்ணா தாய் தந்தையர், அதுதான் அந்த உறவுல தான் சொல்றேன். தயவு செய்து கேளுங்க ஐயா, கேளுங்க. அந்த ஒரு நாளாவது சுத்தமா இருங்க ஐயா. தயவு செய்து பிடிவாதம் பண்ணாதீங்க. அமாவாசை காலம், கிரகண காலம், குளிச்சுட்டு பொறுப்புணர்வோடு இருங்க ஐயா, பொறுப்புணர்வோடு இருங்க. பிள்ளை குட்டிகளோட விளக்க பொருத்தி சாமியை கும்பிட்டு உட்காருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் இருக்கீங்க. உங்கள் உழைப்பும் உங்கள் மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய காலம் கிரகண காலம். அதனால் பலருக்கு பல அதிர்ஷ்டங்கள் நடக்கும். அதனால் இந்த சூரிய கிரகணம் 5 ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவில் நன்மை தரும்னுங்கிறது ஒரு கணிதம் தான், கணிப்பு தான். அதனால் ஆமாம் அப்படி தான் சொல்கிறாங்க. இது இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. ஒரு விஷயம் வரக்கூடாது, உடனே கடையை திறந்து வியாபாரத்தை பார்த்து அவன் நல்லா இருப்பான் இவன் நல்லா இருப்பான். நீங்கள் சொல்கிற ஒரு பையன் கூட நல்லா இல்லையா அப்படிங்கிறாரு. அதாவது உங்கள் குரல் சப்தம் எனக்கு கேட்குது, ஆனால் நல்லா இருக்கிறவனுக்கு ஒரு உற்சாகத்தை தூண்டுனா அவன் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தான்னா கிளிக் பண்ணிக்கலாம்ல. உண்மைதானே? கஷ்டப்படுறவன் தான் ஜாஸ்தி இருக்கானா, நல்லா இல்லவே இல்லையா? அப்போ அவங்களும் இருக்காங்கல்ல. அப்போ அவங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லும்போது அவன் சந்தோஷம் அடையணும் இல்லையா? அதுதான். அதனால் அப்படி தான் இருக்கும். நெகட்டிவாக திங்க் பண்ண வேண்டாம். சரி, இந்த சூரிய கிரகணம் வருவதனால் மிதுன ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் இந்த ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். சூரியன் சுபத்தாக்கத்தால் நிதி ஆதாயம் உண்டாகும். யாருக்கு? மிதுன ராசிக்கு. மன உளைச்சல் நீங்கும். பணியிடத்தில் உங்கள் திறமையால் ஈர்க்கப்படுவீர்கள். மேலும் உங்களுக்கு பாராட்டுக்கெல்லாம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்பை பெறலாம் அல்லது புதிய பதவியை அடையலாம். இவ்வளவுதான். சும்மா அங்கிருந்து இவன் பார்க்கறான் இவன் பார்க்கறான் இவன் கொடுக்கறான், நோ டெஃபினிஷன். இதெல்லாம் கிடைக்கும். கேட்குறீங்க, ஒன்றும் அப்படி இல்லையே. இப்போ ஏதோ ஒரு கொஞ்சம் புண்ணிய பலன் கொஞ்சம் வந்துச்சுன்னா இருக்கிற கஷ்டத்தினுடைய டென்சிட்டி குறையும் இல்லையா? அதுதான். சிம்மராசிக்காரர்கள் சூரிய பகவானின் சுபத்தாக்கத்தால் இந்த ராசிக்காரர்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் எதிரிகள் மீது இருக்கக்கூடிய நீங்கள் ஆதிக்கம் செலுத்தலாம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இப்பொழுது நேரம் நன்றாக இருக்கும். லாபத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் வேலையை விரிவுபடுத்துவதற்கான ஆதரவை பெறலாம். அப்படி யாராவது ஒருவர் வருவார். இதெல்லாம் நம்ம உங்களை நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பிரபஞ்சம் கொண்டாந்து உங்ககிட்ட சேர்க்கும். துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு அன்பாக இருக்கும். உங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் பதவியும் நற்பெயரும் உயரும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் சமூக வட்டம் அதிகரிக்கும். இந்த நேரத்தை தொழில் பார்வையில் நல்ல காலம்னு நினைக்கலாம், நல்ல செயல் நடக்கலாம் என்று நினைக்கலாம். நிலுவையில் உள்ள பழைய பாக்கிகள், வேலைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். புரிஞ்சிருச்சா? அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த வருடத்தினுடைய கடைசி சூரிய கிரகணம் இந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் எந்த கடின உழைப்பை செய்தாலும் நேர்மறையான முடிவுகளை பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டாகும். நிதி ஆதாயங்கள் இருக்கும். இது உங்கள் நிதி பக்கத்தை வலுவாக மாற்றச் செய்யக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும். அதனால இஷ்ட தெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு ஒரு விளக்க போடுங்கய்யா. இப்போ படங்களுக்கெல்லாம் பழம், பூ, பழம்லாம் நெய்வேத்தியம் பண்ணுங்க. கற்பூர ஆராத்தி காட்டுங்க. கிரகணம் முடிந்த பின் புதிதாக சமைங்க. அந்த உணவை உண்ணுங்க. உங்க உங்க வாழ்க்கை, உங்க கோத்திரம் சம்பிரதாயத்தில் உள்ளவர்கள் அவரவர் சம்பிரதாயப்படி காயத்ரி ஜபம், தர்ப்பணம் எல்லாம் செய்யலாம். ஆட உனக்கு தர்ப்பணம் பண்ண தெரியலையா, என்ன செய்ய போற? போடியா, ஒரு பூனலை போடு, வாங்கிட்டு வா, போடு, போட்டு கையை உள்ள விட்டுக்க. யூடியூப்பில் தான் போடுறான். ஜெபம் பண்ணு, சொல்லு முருகா முருகான்னு முருகான்னு சொல்லு. உன் குலதெய்வத்து பேரை 108 தடவை சொல்லு. அட உன் வீட்டுக்காரி தண்ணியை ஊற்றட்டும், 2 மங்கள அரிசியை போடு, 2 நெல்லை போடு, அந்த சாமிக்கு விட்டு அந்த தண்ணியை கொண்டுட்டு போய் செடிகளில் கொண்டு விடு. சூரியன் செடி, செம்பருத்தி செடி, வெள்ளருக்கு செடி கொண்டு விடு. அட உண்ணும்போது இறைவனை எண்ணுவது சிறப்பு.
அட சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அமாவாசை காலமா செய்ய. அட ஒண்ணுமே இல்லையா, உருண்டை உருண்டையா புடியா போய் யானைக்கு கொடு, பசுமாட்டு கொண்டு அகத்திக்கீரையை கொடு. கொஞ்ச நேரம் உக்காரு அந்த இடத்துல. நதி ஓடுதா குளி, மண்ணை பிடிச்சி வச்சுக்க, சிவலிங்கமா ஒரு பூ வையி, பூஜித்தல், அந்த பூ வை, சாமியை கும்பிடு, தீபாரதனை பாடு, 7 கல்லை பிடிச்சி வச்சு கன்னிமாரை கும்பிடு. போ, பிள்ளை குட்டியோட போய் ஆறு ஓடுற இடத்துல ஆனால் கூட்டி விட்டு சுத்தப்படுத்தி வச்சுட்டு 7 கல்லை பிடிச்சி கன்னிமாரை கும்பிடு. ஆனால் மந்திரம் தேவையில்லை. கன்னிமாரே என் பிள்ளையை காப்பாற்றுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, சொர்க்கத்தில் இருக்கிற எங்கள் தாய் தந்தையருக்கு உணவு வாங்கி பொறி வாங்கிட்டு போ, நொய்யரிசியில் வெள்ளத்தை கலந்து எறும்புகளுக்கு போடு, ஆத்தோரமாக போ, நவதானியத்தை வாங்கி தூவி விடு. எதையாவது ஒன்று செய்ய, எதையாவது ஒன்று செய், மனசை அமைதியாக வச்சுக்க, நீ உன்னோடு வாழு. தனித்திரு, விழித்திரு, பசித்திரு, வாழ்வு மலர். கிரகண காலத்தில் தனித்திரு, விழித்திரு. வெளி உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன என்பதை நீ கவனி. ஆமா, உறவுகளுக்குள் வாழ்வோம், உரிமையாக இருப்போம். அமாவாசையை பற்றிய 100 வீடியோவில் சொல்றேன். ஐயா போயிட்டு வரட்டுமா? நல்லா இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். காஞ்சி மகா பெரியவர் திருவடிகள் பணிந்து விடைபெறுகிறேன்.